ஈஸியாக முடிஞ்சுது. அவசரத்துக்கு செய்யக்கூடிய கறி இது. ஓகே மக்களே, ஓகே நிப்பாட்டும். ஹாய், நான் இன்றைக்கு ஒரு கறி செய்ய போகிறேன். என்ன கறின்னு சொன்னால், கடலையோட வந்து கத்தரிக்காய் பொரித்து ஒரு கடலையும் கத்தரிக்காயும் சேர்ந்து ஒரு குழம்பு போல செய்ய போகிறோம் மக்களே. மரக்கறி சாப்பிட்றாக்கள் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கு நான் அதை செய்ய போகிறேன். யாராவது முதலாவது என்ன இந்த காணொலியை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு பாருங்கோ. எனக்கு வர வகையிலே சப்போர்ட்டாக இருக்கும் மக்களே. வாங்கோ போவோம் காணொலிக்குள் பாருங்கோ. இது வெங்காயம் மிளகாவும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆல்ரெடி அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அடுப்பை போடுவோம். தேவையான பொருட்கள்: தக்காளி பழம், கருவேப்பிலை, ரம்ப, கருவா, ஏலம், கராம்பு, கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், தேங்காய் பால், கடலை கடலை டின் தான் வச்சிருக்கிறேன், உப்பு, பெரிய சீரகம். மற்றது நான் பொரிச்சு ஆல்ரெடி பொரிச்சு வச்சிருக்கிறேன் கத்தரிக்காயும் உள்ளியும். இது கொஞ்சம் கறி செய்யலாம். இப்போ ஒயிலும் இதோட ஒயிலும் ஒயிலும் எடுக்க போகிறேன். இது வேர்ஜின் கோகனட் ஆயில், அதான் டேஸ்டாக இருக்கும் வேர்ஜின். இதை நாங்கள் இப்போ வந்து வெங்காயம் மிளகாய் ரெண்டையும் வடிவாக தாளிப்போம். வடிவாக கொஞ்சம் இதாக வந்தோடனே என்னென்னா கோல்டன் கலராக வந்த உடனே முதலாவது இதில் தண்ணி வற்றட்டும். வெங்காயத்தில் உள்ள தண்ணி வற்றின பிறகு தான் நான் ஒயில போடுவேன். இதில் நாங்கள் கருவா கருவா ஏலக்காய், கராம்பு, ரம்பை இதை போடுவோம். முதலாவதாக இதோட சேர்த்து போடுவோம் ஒனியனோட வெங்காயத்தோட. வேந்து வந்து கருவேப்பிலையை போடுவோம். கடுகு போடுவோம்.
கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து பொரியட்டும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெங்காயத்தோடு சேர்ந்து கடுகு பொரியுது. இப்போ கொஞ்சம் வெந்தயம் போடுவோம் கத்தரிக்காயோட. வெந்தயம் இதுதான் வெந்தயம். கத்தரிக்காயோட வெந்தயம் சேர்ந்தால் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக வரும். அதான் வெந்தயம். வெந்தயத்தை தாளிச்சிட்டு சின்ன சீரகம், சின்ன சீரகம், பெரிய சீரகம். இப்போ நல்லா மணத்து வருது வெந்தயத்தை போட. என்ன நல்ல ஒரு அரோமாவாக இருக்குது, நல்ல ஒரு அரோமா இருக்குது. பெரிய சீரகத்தையும் போட்டுட்டோம். இப்போ நாங்கள் இவ்வளையும் போட்டுட்டு என்ன செய்யணுமென்று தெரியுமா? நல்லா முருகட்டும். முருகி வந்து கொண்டிருக்கும் போது தக்காளி பழத்தை வெட்டி தக்காளி பழத்தை இதோடு சேர்ப்போம். தக்காளி பழம் கொஞ்சம் அவிய விடுவோம். விட்டுட்டு நான் இந்த கடலை டின்னை ஓப்பன் பண்ண போகிறேன். இந்த கடலை திறக்கிற டின் தக்காளி பழம் இதோடு சேர்ந்து வெங்காயம் இதோட சேர்ந்து பொடிபட்டு கொண்டு இருக்கும். நானும் எல்லா முக்கிய இம்பார்ட்டண்டான சாமான் சொல்லல. மிளகாத்தூள், மிளகாத்தூள்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அங்கே மிளகாத்தூள் இதை போட்டு மிளகாத்தூள் போட போகிறேன். கொஞ்சம் வடிவாக அது ஏற்று பெரிய பாருங்க, மிளகாத்தூள் போட போகிறேன். இதால் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் நல்லா இதோடு சேர்ந்து அவியட்டும். இனி நான் இந்த கடலையை கழுவிட்டு வரேன். இந்த டின் கடலையை போகிறோம்.
நான் இந்த கறி வந்து திடீரெண்டு தான் செய்கிறேன். வந்து ஃப்ரெஷ்ஷான கடலை ஊற வச்சு போடுறதுக்கு டைம் இல்லை. இந்த டின் கடலையை தான் போட போகிறேன். பாருங்க, டின் கடலையை போடுறோம். இதோட சேர்ந்து அவியட்டும் டின் கடலை. நான் இனிமேல் என்ன செய்யணும்னா கொஞ்சம் தேவையான உப்பு போடுவோம். நான் பெரும்பாலும் கவுண்ட் பண்ணி கொண்டிருக்கிறதில்ல, என் கையளவு எனக்கு தெரியும் எப்படி என்று என்ன மாதிரி போட உண்டு அதே அளவுக்கு நான் போட்டுக்கொள்ளுவேன். குத்து மதிப்பு என்று சொல்கிறேன். அது குத்து மதிப்புக்கு நான் அதிகமாக கேக் செய்யும் போதும் அப்படி தான், ஃப்ரிட்ஜ் கேக் செய்ய என்ன செய்யும் போதும் ஒரு குத்து மதிப்புக்கு தான் போடு செய்கிறேன் நான் வந்து. அதுபோல் அது பழகிட்டு இனி இந்த கடலை, தக்காளி பழம், இந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் சேர்ந்து நல்லா அவியட்டும். அவிஞ்சு வார நேரம் நாங்கள் கத்தரிக்காய் உள்ளி பொரிச்ச உள்ளியையும் கத்தரிக்காயும் போடுவோம் மக்களே. இப்போ மூடி விடுவோம். மூடி இதில் மூடி விடுவோம் அப்படியே. ஓகே, இந்த முடிஞ்சு பாருங்க. பாருங்க மக்களே, அவிஞ்சு கொண்டு வந்துட்டு பாருங்க எப்படி என்று. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, உள்ளி பொரிச்ச உள்ளியை கத்தரிக்காய் இதோட சேர்க்க போகிறேன். ஓகே மக்களே, பாருங்க எப்படி என்று எப்படி வந்திருக்குண்டு.
இதோட நான் கொஞ்சம் மில்கை விட போகிறேன், தேங்காய் பால். என்ன வருது அரியோடி அரியோடி என்றது பெஸ்ட் மில்க் வந்து நான் இன்றைக்கு அப்பஞ்சுட்டெல்லாம் இந்த மில்க் ஆனபடியாக இதை வாங்கி பாவிங்க மக்களே. ஒரு அவசரத்துக்கு பால் ஊற்றுவோம். கணக்கையும் போடணும்னா நல்ல மாதிரி இருக்கும். இது பாருங்க எப்படி வந்திருக்கு மக்களே. பாருங்க பிரட்டல் கறி அழகாக வந்திருக்கு மக்களே. பாருங்க. இனி நாங்கள் ஓப்பன் பண்ணி விட்டால் சரி. ஒரு டென் மினிட்ஸு கூட அந்த கறியை செஞ்சு சமைக்கலாம். திடீரென்று இன்ஸ்டன்ட் கறி என்றது தான் இன்ஸ்டன்ட் கடலை கறி, கடலை கத்திரிக்காய் கறி என்று சொல்லலாம். பாருங்க எவ்வளோ கடைசி ஜோலி பாட்டி கொண்டு உடனே இப்படி பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன். இது ரெண்டு மூணு நேரம் சாப்பிட முடியாது. சாப்பிட்டேன். இந்த கறி வந்து நீங்கள் வந்து ஃப்ரைடே, தேர்ஸ்டே, டியூஸ்டேலெல்லாம் நீங்கள் மரக்கறி சாப்பிட்றாக்கள் இதை செய்து சாப்பிடலாம். படியோ அழகாக இலகுவாக ஈஸியாகவும் குறைந்த நேரத்துக்குள் நீங்கள் செய்து சாப்பிடலாம். ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இந்த கறியை செய்து சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. யாராவது முதலாவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் everyone. May God bless you. Bye bye.